யா அல்லாஹ், இந்த ஜும்மாவுடைய பொருட்டினால், இந்த பரிசுத்தமான நாளின் பொருட்டினால், இந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய இந்த நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றியை கொடுத்து விடு யா அல்லாஹ். அந்த பாலஸ்தீன மக்களுக்கு உள்ள எதிரிகளை எல்லாம் தூள் தூளாக்கி விடு யா அல்லாஹ். சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் மேலான சூழ்ச்சிக்காரன் நீ அல்லாஹ். நீ எதிரிகளை தோல்வி அடைந்து அந்த இடத்தை விட்டே சென்று விட நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போரில் எவ்வாறு உன்னிடம் சஜிதாவில் இருந்து யா அல்லாஹ் உன்னை வணங்கக்கூடிய உம்மத்துகள் வேண்டும் என்று கேட்டார்கள் யா அல்லாஹ். நீனும் தந்தாய் ரப்பே, வெற்றி அளித்தாய் ரப்பே. அந்த உம்மத்து அவர்கள் யா அல்லாஹ். நாங்கள் அனைவரும் அந்த உம்மத்துக்கள் யா அல்லாஹ். எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பாலஸ்தீன மக்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். அவர்களுக்கு தக்க உதவிகள் கிடைக்க அருள் புரியா அல்லாஹ். அவர்கள் காயப்பட்டு இருக்கிறக்கூடிய காயங்களுக்கு நீயே மருந்திட்டு விடு யா அல்லாஹ். அந்த வேதனைகளை நீ போக்கி விடு யா அல்லாஹ். சிறு கல் தட்டினாலே எங்களுக்கு வலி எடுக்கிறது என்று கூறுகிறோம் யா அல்லாஹ். சின்னம் சீரார்கள் எல்லாம் ரத்தத்தில் சிதறுகிறார்கள் யா அல்லாஹ். அதையெல்லாம் உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு நீக்கி அருள் புரியா அல்லாஹ். சிறப்பு வாய்ந்த இந்த ஜும்மாவுடைய நாளில் உன் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். ஸலவாத்தை ஓதிவிட்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். இஹ்லாஸை ஓதிவிட்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் ரசூல் கூறியிருக்கிறார்கள் யா அல்லாஹ், துவா செய்யும் முன் அமல் செய்து விட்டு கேளுங்கள், சதக்கா கொடுத்து விட்டு கேளுங்கள், நல்ல வார்த்தை கூறிவிட்டு கேளுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வார் என்று கூறியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்கள் சத்திய வாக்கை நம்பி உன்னிடம் நாங்கள் எங்களால் இயன்ற அமலை செய்துவிட்டு உன்னிடம் துவா கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் அனைவருக்கும் ரப்பே ரஹ்மானே பாவ மன்னிப்பு மீட்சியை கொடுத்து விடு யா அல்லாஹ். அனைத்து கபராளிகளையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ். அனைத்து கபராளிகளையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ். அனைத்து கபராளிகளையும் கண்ணு கெட்டிய தூரம் வரை கபரை விசாலமாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சொர்க்கத்தை திறந்து வைத்து அலங்கரிக்க வைத்து இந்த ரமலானுடைய மாதத்தில் நரகத்தை மூடி எங்களுக்கு சகல விதமான அமல்களுக்கு செய்யக்கூடிய ஆஃபியத்தை அளித்தாயே யா அல்லாஹ். உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தியாகத்தை நாங்கள் அனுதினமும் உணர கிருபை செய்து விடு யா அல்லாஹ். அவர்களுக்கு அதிக அதிகமாக ஸலவாத்து ஓதி அந்த ஸலவாத்தின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கை சிறப்பளிக்க கிருபை செய்து விடு யா அல்லாஹ்.
சிறப்படைய கிருபை செய்து விடு யா அல்லாஹ். சிறப்படைய கிருபை செய்து விடு யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு வெற்றி கண்ட கூட்டமாக எங்களை ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினார் எங்களுடைய ஒவ்வொரு அமலையும் நீ ரசித்து ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ், ரசித்து ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ். நீ மன்னிப்பதில் மகா கருணையாளன் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ வாரி கொடுப்பதில் மகா வள்ளல் யா அல்லாஹ். எங்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கோடி எண்ணங்களை ரப்பே ரஹ்மானே, நல்லவை எது தீயவை எது, எங்களுக்கு தேவை எது தேவை இல்லை எது என்று உணரக்கூடிய சக்தியை எங்களுக்கும் தந்து அதையெல்லாம் நீ நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், 70 தாய்க்கு மேல் உள்ளவனே, எங்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினார் எங்கள் குடும்பத்தார் அனைவரும் மார்க்க மாகுலில் வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். பேருக்கு ஈமான் கொண்டவர்களாக இல்லாமல், பேருக்கு இஸ்லாம் என்று கூற வைக்காமல், முஸ்லிம் என்ற போர்வையில் வாழாமல், அல்லாஹ்வும் ரசூல் சொன்ன வழியில் எங்களுடைய மார்க்கத்தை நாங்கள் கண்ணியப்படுத்தும் வழியில், எங்களுடைய அமல்களை சிறப்புப்படுத்தும் வழியில், எங்களுடைய வாழ்க்கையை சிறப்புப்படுத்தி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு போரிலும் இஸ்லாமியர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று உன்னிடம் மனமுருகி கேட்ட உம்மத்துகள் நாங்கள் தான் ரப்பே. எங்களை யா ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எல்லா வரிசையிலும் எங்களை முன்னேற்றம் அடைய கிருபை செய்ய அல்லாஹ். சூழ்ச்சிக்காரர்களிடமிருந்து எங்களை காப்பாத்து யா அல்லாஹ். போராமைக்காரர்களிடமிருந்து எங்களை காப்பாத்து யா அல்லாஹ். நிலையான நல்ல ஆட்சியை தந்து அருள் புரியா அல்லாஹ். இஸ்லாமியர்களுக்கு பாதகம் இல்லாத ஆட்சியை கொடியா அல்லாஹ், சாதகத்தை கொடியா அல்லாஹ். உன்னுடைய தீர்ப்பு ரப்பே ரஹ்மானே சிறந்த தீர்ப்பாக இருக்கும் யா அல்லாஹ். நாங்கள் அவசரத்தில் கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களுக்கு நியாயமான தீர்ப்பை வழங்கி விடு யா அல்லாஹ். அந்த தீர்ப்பை இம்மைக்கும் மறுமைக்கும் இடையில் உள்ள கபருக்கும் சிறந்த தீர்ப்பாக இருப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஜும்மாவை, ரமலானுடைய கடைசி ஜும்மாவை இனி நாங்கள் அடுத்த வருடம் சந்திப்போமா என்பது தெரியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அடுத்த வருடம் சந்திப்போமா என்பது தெரியாது ரப்பே. ஆனாலும் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த நிமிடத்தை, இந்த நேரத்தை எங்களுடைய வாழ்வில் பெருமானை உன்னதமான நேரமாக, பாவ மன்னிப்புக்குரிய நேரமாக, ஹிதாயத்தை பெறும் நேரமாக, குற்ற உணர்வுகளை எல்லாம் நீக்கும் நேரமாக, துன்பத்தை இரங்களை எல்லாம் நீக்கும் நேரமாக, எங்கள் ஹாஜத்துகள் எல்லாம் நிறைவேறும் நேரமாக, மரண தருவாயில் ரப்பே ரஹ்மானே சிரித்துக் கொண்டே மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கான நேரமாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். உன்னால் முடியும் யா அல்லாஹ், உன்னால் மட்டும்தான் முடியும் யா அல்லாஹ். எங்களால் ஒன்றும் முடியாது யா அல்லாஹ், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது யா அல்லாஹ். நாங்கள் அவசரக்காரர்கள் யா அல்லாஹ், அறிவு குறைந்தவர்கள் யா அல்லாஹ், புத்தி குறைந்தவர்கள் யா அல்லாஹ். ஆனாலும் உன்னை நம்பி உன்னை வணங்கக்கூடிய சக்தியை எங்களுக்கு கொடுத்திருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் இந்த 27 நாட்களாக தினந்தோறும் சந்திக்கக்கூடிய முகப்பத்தை கொடுத்தாயா அல்லாஹ். இந்த ரமலான் எங்களை விட்டு செல்ல போகிறது யா அல்லாஹ். இந்த முகப்பத்து ரப்பே ரஹ்மானே மறுமை வரையிலும் தொடரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் உற்றார் உறவினர்கள், எங்களுடைய குடும்பத்தார்கள், எங்கள் கணவர், குழந்தைகள், சந்ததிகள், எங்கள் பிள்ளைகளுக்கு அமைத்து கொடுத்த ஜோடிகள், எங்களுடைய வழி வழி வந்த சந்ததிகள் அனைவரையும் ரப்பே ரஹ்மானே ஹிதாயத்தை கொண்டு, ஈமானை கொண்டு, தொழுகையை கொண்டு, நோன்பை கொண்டு, ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய இரக்கத்தை கொண்டு, ஹஜ்ஜி என்ற ஒற்றுமையை கொண்டு எங்கள் அனைவரையும் வாழச் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், சின்ன சீரார்களை வழிதவறி செல்ல வைத்து விடாதே யா அல்லாஹ். மார்க்கப்பற்றுக்கு உரியவர்களாக ஆக்கி அருள் புரிய அல்லாஹ். பெண் பிள்ளைகளுக்கு சிறந்த பாதுகாப்பு கொடுத்து விடு யா அல்லாஹ். ஆண் பிள்ளைகளுக்கு சிறந்த பாதுகாப்பு கொடுத்து விடு யா அல்லாஹ். பெரும் பெரும் நோய்களில் இருந்து பாதுகாப்பு கொடுத்து விடு யா அல்லாஹ். மதிமயங்கும் மறதியில இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். உன்னை நினைவு கூர்ந்து கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறி, குர்ஆனை ஓதி, திக்ருகளை ஓதி, உன்னிடம் துஆ செய்து எங்கள் காரிகள் வெற்றியும் அடைய நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ், அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். செருப்பு வாறு அருந்தால் கூட உன்னிடம் உதவி கேட்க கூறிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கை நாங்கள் நம்பி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களை அமர வைத்து துஆ ஓத வைத்து மஜ்லிஸில் நீ கேட்டுக்கொண்டு இருப்பது உன்னுடைய அழகு யா அல்லாஹ். நாங்கள் கேட்பதில் உள்ள தவறுகளை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, யாரெல்லாம் ஆண்குமர் பெண்குமர் வைத்துக் கொண்டு மணமக்களை தேடி அலைகிறார்களோ அவர்களுக்கு சிறந்த மன வாழ்க்கையை அமைத்துக் கொடுத்து சுன்னத்தான முறையில் திருமணம் முடிந்து வாழ்வாங்கு வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒற்றுமை கருத்து ஒற்றுமை மிகுந்த தம்பதிகளாக வாழச் செய்ய அல்லாஹ். கருத்துகள் சிதறாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, திருமணம் முடித்து வாழக்கூடிய சந்ததிகள் எல்லாம் மணமக்கள் எல்லாம் குழந்தை செல்வங்களை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வயது முதிர்ந்த நிலையில், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வயது முதிர்ந்த நிலையில் சிறந்த மக்களை கொடுத்தாயோ, அதுபோல் யா அல்லாஹ் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சிறந்த குழந்தையை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதி அந்த குழந்தைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். பெற்றெடுத்திருக்கிற குழந்தைகள் எல்லாம் சாலிகான முறையில் வளரச் செய்து விடியா அல்லாஹ். அந்த பிள்ளைகள் எல்லாம் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் ஆலிம்களாக, காரிகளாக, ஹாஃபில்களாக வாழக்கூடிய தகுதி உள்ள பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ் அந்த பிள்ளைகளை கொண்டும் குடும்பத்தை கொண்டும் கண்குளிர்ச்சி அடைய கிருபை செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் அமல்களை செய்துவிட்டு எங்களிடம் சலாம் கூறும்போது மன மகிழ்ச்சியாக நாங்கள் பதில் மொழி சொல்லுவோமே, அத்தகைய வாய்ப்பை எல்லா குடும்பத்துக்கும் கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ் உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு உன் இரக்கத்தை கொண்டு உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு மருந்து மாத்திரை செலவுகளில் இருந்தும் சிரமங்களில் இருந்தும் பாதுகாப்பு கொடுத்து விடியா அல்லாஹ். உடல் நோயில் இருந்தும் மன நோயில் இருந்தும் எங்களுக்கு தீர்வை கொடுத்து விடியா அல்லாஹ். ஷிஃபாவை கொடுத்து விடியா அல்லாஹ். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த ஈமானை எங்களுக்கு நீ தரவில்லையா அல்லாஹ். அந்த உறுதியான ஈமான் எங்களுக்கு இல்லையா அல்லாஹ். நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். அன்னிம சன்னி என்று அர்ஹமர் ராஹிமீன் என்று அவர்கள் கூறிய பரக்கத்தை கொண்டு அவர்களுக்கு அனைத்து ஷிஃபாவையும் கொடுத்தாயா அல்லாஹ். நாங்களும் கூறுகிறோம் யா அல்லாஹ், மனம் தடுமாறி கூறுகிறோம் யா அல்லாஹ். மனமுகந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். உலக கடனில் இருந்தும் மார்க்க கடனில் இருந்தும் பெற்றோருக்கு உள்ள கடனில் இருந்தும் எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். கடனுடன் மரணிக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். கடன் இல்லாமல் மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையாளனே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், செய்யும் தொழில்களில் ஹலாலை கொடுத்து விடியா அல்லாஹ். தடுமாறாத வியாபாரத்தை கொடியா அல்லாஹ். தக்க துணையுடன் வியாபாரத்தை கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ் சம்பளத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வை கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இஸ்லாமியர்களை அரசாங்க உத்தியோகத்தில் அதிகப்படுத்தியா அல்லாஹ். படித்துவிட்டு வேலை வாய்ப்புக்காக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சிறந்த வேலையை தந்து அரசாங்கத்துடைய வேலையை கொடுத்து அதபு நெறியுடன் வாழக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ் பரீட்சை எழுதிவிட்டு மார்க்குக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் தேர்ச்சி அடைய அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, உலக கல்வியில் மூழ்கி விடாமல் மார்க்க கல்வியை மறந்து விடாமல் பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எந்த நிலையிலும் மார்க்கத்தில் இருந்து ஒரு நொடி கூட பெறலாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களை இம்மை வாழ்விலும் கபரின் வாழ்விலும் மறுமையின் வாழ்விலும் சிறப்படைய அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். இந்த உலக நெருக்கடியே எங்களால் தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். உலகத்தில் நெருக்கடி வரும்போது எங்களை சூழ்ந்து சொந்தங்களை திறந்திருக்கிறாய் யா அல்லாஹ். கபரின் நெருக்கடியில் ரப்பே ரஹ்மானே, சொந்தம் உதவாது யா அல்லாஹ், சொத்து உதவாது யா அல்லாஹ். நாங்கள் செய்த அமல் நீ நாடாமல் உதவாது யா அல்லாஹ். உன்னுடைய நாட்ட பிரகாரம் கபரின் நெருக்கடியை யா அல்லாஹ் நீ விசாலமாக்கி கொடுத்துடு யா அல்லாஹ். கபர் நெருக்கடி இல்லாத வாழ்க்கை கொடுத்து விடு யா அல்லாஹ். கபரு நெருங்குவதில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நாளை மறுமையில் கேள்வி கணக்கில் இருந்து சொர்க்கம் என்று நீ தீர்ப்பளிக்கும் வரை யா நப்சி யா நப்சி என்று அலையக்கூடிய அந்த தருணங்களில் எல்லாம் எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா உம்மத்தி யா உம்மத்தி யா உம்மத்தி என்று கூறும் இடமெல்லாம் நாங்கள் இருக்க வேண்டும் யா அல்லாஹ், நாங்கள் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். அதற்குள்ள சஃபாத்தை நீ கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால், எங்களுடைய இந்த ஜும்மாவுடைய நாளின் பொருட்டினால், துவாக்கள் கபூலாகக்கூடிய இந்த நேரத்தில் உன்னிடம் மனமுகந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் வெற்றியை கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் ஓதிய அருள்மறை திருமறையை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ இடங்களில் எவ்வளவோ பேர்கள் குர்ஆன் கத்தமல் குர்ஆன் ஓதி அனுப்பி இருப்பார்கள் யா அல்லாஹ். அது தங்கு தடை இல்லாமல் உன்னிடம் வந்து சேர்வதற்கும் அந்த குர்ஆனை கொண்டு வெற்றி அளிப்பாயே, அந்த வெற்றி வந்து எங்களிடம் சேர்வதற்கும் நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். ஒவ்வொருவரும் பல பல கோரிக்கைகளை உன் முன் வைக்கிறோம் ரப்பே. மனதால் கேட்டிருக்கிறோம் யா அல்லாஹ், நாவால் மொழிந்திருக்கிறோம் யா அல்லாஹ், அனைவரும் சார்பாக கேட்டிருக்கிறோம் யா அல்லாஹ், தனிமையில் கதறுகிறோம் யா அல்லாஹ். அனைத்தும் அறிந்தவன் நீ மட்டும்தான் யா அல்லாஹ். எங்களுடைய நாட்ட தேட்டங்களை நிறைவேற்றி தந்து உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு நாங்கள் மன மகிழ்ச்சியுடன் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடியாது. உலக மாயில் சிக்குண்டு தொழுகும் போது, குர்ஆன் ஓதும் போது நினைவு தடுமாறாமல் பாதுகாத்து விடியாது. மதிமை எங்க முதுமை வேண்டாம் ரப்பே, தள்ளாடும் முதுமை வேண்டாம் ரப்பே.
பிறருக்கு பாரமாக ஆக்கிவிடாதே யா அல்லாஹ். எங்களுடைய சுய தேவைகளை நாங்களே செயல்படுத்தி யாருடைய உதவிகளும் இல்லாமல் உன் உதவியுடன் நாங்கள் ஒளி செய்து குர்ஆனை ஓதி சஜதா செய்து எங்கள் ரூஹ் பிரியக்கூடிய தருணத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த மஜ்லிஸில் கூடியிருப்பவருடைய ஹாஜத்தையும், துவா ஓதியவர்கள் ஹாஜத்தையும், ஆமீன் கூறியவர்களுடைய ஹாஜத்தையும், ரப்பே ரஹ்மானே முழு உம்மத்துடைய ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றியை தந்து நல்ல சுபை செய்தி கிடைப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஜும்மாவுடைய பொருட்டினால் பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டது, அந்த நாடு அவர்கள் கைவசம் வந்து விட்டது. இனி யூதர்களுடைய சதியால் எந்த விதமான சோதனைகளும் ஏற்படாது என்ற சுப செய்தி எங்கள் காதுகளில் வந்து விழுக வேண்டும் அல்லாஹ். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நீ தந்து உதவியா அல்லாஹ். இந்த ரமலானின் பொருட்டினால் தந்து உதவியா அல்லாஹ். யா ரஹ்மானே யா அல்லாஹ், யா ரஹீமே யா அல்லாஹ், அர்ஹமர் ராஹிமினே யா அல்லாஹ், தவ்வாவின் ரட்சகனே யா அல்லாஹ், அரிஷின் அதிபதியே யா அல்லாஹ், நாளைய தீர்ப்பு நாளின் அதிபதியே யா அல்லாஹ், எங்களுக்கு சிறந்த தீர்ப்பை வழங்கி விடு யா அல்லாஹ். சுப்ஹான மலிக்கில் குத்தூஸ், சுப்ஹான மலிக்கில் குத்தூஸ், சுப்ஹான மலிக்கில் குத்தூஸ். இந்த எளிய சிறிய அமலை, எளிய சிறிய துவாவை எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخل الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم أدخلنا من النار وادخل الجنة يا رب العالمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا.
யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ், யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ், யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذريته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا رسول الله. இஸ்லாமி தீனா கபீல்.